வணக்கம். தேன்மதுர தமிழே மொழிகளிலே மூத்தவளே, தேன்மதுர தமிழே மொழிகளிலே மூத்தவளே, என்றென்றும் இளமையாகவும் இனிமையாகவும் இருப்பவளே, என் அன்னை பைந்தமிழே, இந்த அவனியின் முதன்மொழியே, நின்னை வணங்குகின்றேன். ஒரு கேள்வி வருகின்றது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வணிகத்துறையிலே துறைகளிலே எனக்கு இரண்டு மூன்று தொழில் இருக்கிறது. நன்கு அறியப்பட்ட அல்லது ஓரளவு அறியப்பட்ட ஒரு மனிதனுக்கு இலக்கிய மேடையிலே இவருக்கு என்ன வேலை? இங்கே இலக்கிய மேடையிலே இப்படி பெரிய சான்றோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், பெரியவர்கள் இருக்கக்கூடிய இந்த இலக்கிய மேடையிலே இவருக்கு என்ன வேலை என்ற கேள்வி வருகிறது. அதற்குரிய பதிலை அருமை நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்கள் கூறிவிட்டார். நான் சில காலம் மேடை ஏறவில்லை. சில காலம் என்பது கடந்த நாற்பத்தி ஒரு ஆண்டு நாற்பத்தி ஒரு ஆண்டு காலம் நான் மேடை ஏறவில்லை. அதற்கு முன்பாக ஒரு விடயம், எனக்கு கொடுக்கப்பட்டது மதிப்புரை. அந்த மதிப்புரையில அரைவாசி விஷயத்தை எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் கூறிவிட்டார். எனக்கு வேலை குறைந்து விட்டது. அதனால் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. எனக்கு கொடுத்த நேரத்தை நான் அந்த இந்த இந்த நேரத்தில் ரெண்டு விஷயம் நான் சொல்லணும். ஒன்று, ஏன் நான் இங்கே இந்த இலக்கிய மேடையில் எனக்கு என்ன வேலை? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் எனது கடைசி மேடை இலங்கையிலே. அதன் பின்பு பல சந்தர்ப்பங்கள் என்னை தேடி வந்தது. பல எனது மதிப்புக்குரிய கவிப்பேரரசு அவர்கள் அடிக்கடி கூறுவது போல் சில சுயமரியாதைகள் சில காரணங்களுக்காகவும் தொழில்களில் ஈடுபட்டு அதிலேயே நான் கூடுதலாக நேரத்தை செலவழித்தபடியாகவும் நாங்கள் அதில் நான் பெரிய அளவில் ஈடுபடவில்லை. அருமை நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்களை எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தெரியும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டுகளிலே நாங்கள் வங்கித்துறையில் ஒன்றாக பணியாற்றுகின்ற பொழுது நாங்கள் அந்த பேங்க் கான்ஃபரன்ஸ் சொல்வார்கள், அதுக்குள்ளே போய் நாங்கள் சந்திக்கின்ற பொழுது நான் அவரை பல முறை சந்திச்சிருக்கிறேன். பின்னர் நாங்கள் இருவரும் ஒன்றாக அந்த ரியல் எஸ்டேட் அந்த துறைகளில் ஈடுபட்டுகின்ற பொழுது நாங்கள் இருவரும் சந்தித்து தமிழ் இலக்கியம் தான் கூடுதலாக கதைப்போம். அப்பொழுதெல்லாம் அவர் உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுவார். அண்ணன், உங்கள்ட்ட நிறைய தமிழ் ஆற்றல் இருக்கு, நீங்கள் வாங்கோ, நீங்கள் வந்தால் எங்களுக்கே மேடையில் இடம் இல்லாமல் போயிடும். நான் பேச்சு தமிழில் சொல்லுவேன், ஏன்யா இந்த வேலை? அப்படி இல்லை, உங்கள்கிட்ட வருவோம். நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த கல்யாண வீட்டு பார்த்தீங்கன்னா தாலி கட்ட மறந்த மாதிரி நாங்கள் சில ஃபினான்ஸ் எங்களுடைய நிதி சம்பந்தமான விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் போவோம். நாங்கள் தமிழ் காய்ச்சி கொண்டு பல நட்சத்திர விடுதிகள் எல்லாம் போய் உணவு கொண்டு சா நாங்கள் இதை இதை பற்றி டிஸ்கஸ் என்னது காய்ச்சி கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் நான் சொன்னேன், இன்றைக்கு தமிழ் இலக்கியம் வேண்டாம், நாங்கள் எங்கள் வந்த வேலையை பார்ப்போம். அப்படி அவர் என்னை இந்த இதுக்கு அழைத்திருக்கிறார். அவருக்கு பொதுவாக அதன் பின்னர் என்ன நடந்தா, ஒரு இதே இதே இந்த மண்டபத்துக்கு என்னை ஒரு அழைத்தார்கள். நான் நினைக்கிறேன் இந்த துரைரட்னம் ஐயா அவருடைய புத்தகத்துக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாம் முறை அழைத்தால் நான் யோசித்தேன், ஓகே, இனி முப்பத்தெட்டு ஆண்டு காலம் இயந்திரங்கள், டயர், நிதி இதிலேயே இருந்தாய்த்து, இனிமேல் கொஞ்சம் நண்பர் கல்லாறு சதீசனுடன் அவருடன் பயணம் செய்து இந்த இலக்கியத்துறையிலே ஈடுபடுவோம். பெரிய அளவில் தமிழாட்கள் இல்லை. உண்மையை சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கிறார்கள். நான் தமிழ் சாதாரண தரம் கல்வி பொது தராதர சாதாரண தரத்தில் படித்தவன். அதன் பின்பு எனது கல்வி விஞ்ஞானத்துறையை சார்ந்துதான் இருந்தே ஒழிய தமிழ் அல்ல. நான் இலங்கையிலிருந்து தமிழீழத்திலிருந்து கொண்டு வந்த தமிழ் தான் என்னிடம் இருக்கின்றது. மேலதிக தமிழ் எதுவுமே இல்லை. இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க இந்த இந்த சபையிலே என்னை மதிப்புரை வழங்குவதற்கு அழைத்தது வந்து உண்மையிலேயே எனது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியா பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. இலங்கை, இந்திய போன்ற நாடுகளில் ஒரு மந்திரியோ அல்லது பிரதமரையோ அல்லது அதுக்கு ஈடான ஒருவரை சந்திக்கின்ற பொழுது யாரையும் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு தான் போகணும், இல்லாட்டி அது என்னது சந்தர்ப்பம் தரமாட்டார்கள். அருமை நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவர் அவரை பற்றி ஒரு சில வசனங்கள் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் ஸ்கண்டினேவியன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நோர்வேயிலிருந்து எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் தேசத்திலே பல பல தமிழ் ஆளுமைகள் இருக்கலாம். ஆனால் புலம்பெயர் தேசத்தில் ஒரு பிரதிநிதியாக செல்லக்கூடிய ஒரு அருமை நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய அரச விருந்தினராக இரண்டு முறை சென்றிருக்கிறார். செம்மொழி மாநாட்டிலே உரையாற்றியிருக்கிறார். கனடா போன்ற நாடுகளிலே தலைமையேற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை என்னை ஒரு மதிப்புரை வழங்க அழைத்திருக்கிறார். அவருக்கு அவருக்கு நிகரான ஒருவருடன் உதவியுடன் தான் அவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவருக்கு நான் நன்றி சொல்வதற்காக நான் கம்பனை அழைக்கிறேன். கம்பன் என்றால் கம்பராமாயணத்துக்குள்ள போக வேண்டாம், போனால் வரைய முடியாது. ஒரு கம்பர் கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்திலே ஒரு காட்சி வருகின்றது. சீதா பிராட்டி அசோகவனத்திலே சிறையில் இருக்கின்ற பொழுது தன் கணவனை எண்ணி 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 வருந்துவார். அவருடைய நன்மை, அவருடைய நற்குணங்களையும் வீரத்தையும். பொதுவாக மனைவிமார்களுக்கு கணவன் பக்கத்திலே இருந்தால் எதுவுமே தெரியாது. கணவன் பிரிந்து அல்லது தூரத்தில் இருந்தால் கணவனை பற்றி நினைப்பார்கள். அது சீதா பிராட்டி விதிவிலக்கல்ல. திரிசடையிலும் அவர் பல முறை சொல்லியிருக்கிறார் அந்த கணவனை பற்றி ஏங்கி. அதில் ஒரு காட்சி வருகின்றது. கங்கை ஆற்றை கடந்து செல்வதற்காக படகு மூலமாக ஒரு ஏழை வேடன் குகன் அவருக்கு உதவி செய்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்திலே ராமர் சொல்லியிருக்கிறார் குகனிடம், எனது மனைவி உனது மைத்துனி, எனது தம்பி உன் தம்பி, நீ என்னுடைய தோழன். ஆழ நீர்கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு தம்பினின் தம்பினி தோழன் கொழுந்தி மங்கையெனச் சொல்ல ஆழ்ந்த நட்பினை உண்டிவது மூவார் என்று கம்பர் ஒரு இடத்திலே கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஏழை வேடனான எனக்கு ராமபிரானா போல இருக்கக்கூடிய சதீஷ் அவர்கள் என்னை தோழனாக ஏற்று, ஒரு நண்பனாக ஏற்று இந்த இடத்திலே சந்த இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்து எனது மனங்குளிர வைத்ததற்காக என்னுடைய வாழ்நாள் நன்றியினை அவருக்கு நான் காணிக்கையாகிறேன். அடுத்ததாக இந்த இந்த மந்திரக்கணங்கள் என்கின்ற இந்த புத்தகத்துக்கு மதிப்புரை வழங்குவதற்காக நான் ஒன்றும் பெரிதாக அவர் என்னுடைய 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 புத்தகம் தந்தார். நான் ஒன்றும் பெரிதாக ஒன்றும் அது புத்தகம் வாசித்தேன், மற்றபடி நேர காலங்கள் எனக்கு பெரிய அளவில் இருக்க இல்லை. அந்த வேலையை எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை முருகவளையா அவர்கள் மிகவும் சுலபமாக முடித்து விட்டார். இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த மலேசிய தமிழர்கள் மலேசிய தமிழர்கள் தமிழின் மீது மீது மிகுந்த பற்றும் மிகுந்த தமிழ் பற்றுடையவர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் மீது. நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேரளா ஆயுர்வேத வைத்தியசாலை இருக்கின்ற பொழுது அங்கு ஒரு மலேசியரை சந்தித்தேன். அவருடைய தமிழ் ஆற்றல், சமய ஆற்றலை பற்றி நான் நன்கு தெரிந்து கொண்டேன். மேலும் இவருடைய இந்த மந்திரக்கணங்கள் என்ற அந்த இந்த நூலை வாசித்த பொழுது எனக்கு ஒரு மிக ஆச்சரியமாக இருந்தது என்னென்னு சொன்னால், மலேசியாவில் இப்படிப்பட்ட ஆளுமைகள் இருக்கின்றார்கள். பெரிய பெரிய பேராசிரியர்கள், முனைவர்கள், சிறுகதை எழுத்தாளர்கள், பெரிய தமிழ் பின்னர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்று திரட்டி இவர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தி ஆறு பேருடன் தாய் தமிழகம் சென்றிருக்கின்றார். இந்த தமிழகத்தை பொறுத்தவரை தமிழர்கள் எப்பொழுது சேர சோழ பாண்டியன் காலத்திலிருந்து தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்த இல்லை. பல கட்சிகள் பல குழுக்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒற்றுமை பெற்ற ஒரே ஒரு இடம் அருமை ஐயா இவர் எங்களுடைய ராஜேந்திர ஐயா அவரை வரவேற்பது எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நன்றாக கவனித்து பாருங்கள். திமுக, அதிமுக, என்னது விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, எல்லா கட்சிகளும் இவரை ஒன்றாக வரவழைத்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒன்றாக வரவழைத்து இவரை மிகவும் மரியாதை செய்திருக்கிறார்கள். இவருடைய ஆளுமையை பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஆளுமைக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. என்னுடைய வாழ்நாளை பெரிய பேராக கருதுகிறேன். ஏனென்றால் இவர் அந்த அளவுக்கு இவர் அந்த முப்பத்தாறு பேருடன் சேர்ந்து முத்தமிழறிஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடன் அவருடைய இதயத்தில் இடம் பிடித்தவர் தற்போதைய தற்போதைய முதல்வர், அவருடைய புதல்வர், அவர் அவருடைய இதயத்திலே அவர் எல்லா எல்லா அந்த வணிகர்கள், அறிஞர்கள், பேராசிரியர்கள் அவர்கள் எல்லோரும் இவரை வரவேற்கிறார்கள். இப்ப நாங்கள் எல்லாம் போனால் சில நேரங்கள் எங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு தர கூட தெரியாது. இவருடைய இவருடைய இவர் போன அந்த முழு குழுவுக்குமே நல்ல முறையில் உணவளித்து உபசரித்து பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அரசு விருந்தினராக, அதாவது உதாரணத்துக்கு புதுவை பல்கலைக்கழகத்துக்கு அந்த அரசுக்கு இவர் அரசு விருந்தினராக அழைத்து பல்கலைக்கழகங்களில் இவர் பல கவிதைகளையும் ஆய்வு நூல்களையும் வழங்கியுள்ளார். ஐயா முருகன் ஐயா சொன்னது போல அவருடைய பல்கலை இந்த மலேசிய எழுத்தாளருடைய புத்தகங்கள் சிலதுகள் அங்கே பல்கலைக்கழகங்களிலே பாடநூலாக இருக்கின்றது. இப்படி அதோட எங்களுடைய கவி பேரரசு மதிப்புக்குரிய அண்ணன் வைரமுத்து அவர்கள் இவருடைய மிக நெருங்கிய நண்பர் நண்பராக பல இடங்களிலே ஒன்றாக அவருடன் அவருக்கு சில சில விஷயங்களை சில ஏற்பாடுகளை செய்து கொடுத்து இவருடைய சேவையை பாராட்டி செயல் புயல் என்னும் பட்டத்தையே வழங்கியிருக்கிறார். இவர் ஈழத்தில் மட்டும், இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழீழம் சென்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம் இந்த இடங்களெல்லாம் தமிழ் ஆய்வு செய்திருக்கிறார். இவருடைய மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த மியான்மார், இந்த மியான்மார் என்ற இடத்துல தமிழாக்கள் இருக்கிறாங்களோ என்ற அல்லது தமிழ் இருக்கோ என்ற சந்தேகம் கூட இருந்தது. இந்த புத்தகம் வந்து உண்மை சொல்லப்போனால் இது ஒரு மிகப்பெரிய காப்பியம். இதை நீங்கள் வாய்ச்சி கொண்டு போகின்ற பொழுது நிறைய விஷயங்கள் தெரியும். இவரை நான் இதை இன்னும் ஒரு விஷயம் நான் குறிப்பிட மறந்துவிட்டேன். ஆயிரம் வாசல்கள் இதய கொண்ட இதயத்துக்கு சொந்தக்காரர். ஏனென்றால் இவர் எந்த இடத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை. இந்த முப்பத்தாறு பேருடன் சென்றிருக்கிறார். அந்த முப்பத்தாறு பேரில் நிறைய பேர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தினுடைய இந்த நூலுடைய மகத்துவம் தனக்கு மட்டும் வர வேண்டும் என்ற எண்ண சிந்தனை அவருக்கு இருக்கவே இல்லை. அவர் மற்றவர்களுக்கும் வழி கொடுத்து அந்த அவர்கள் ஒவ்வொருவரும் குறிப்பிடுகின்ற பொழுது என்னென்னு சொன்னால், இந்த இந்த நூலை வாசித்து கொண்டு போகின்ற பொழுது இவருக்கு தான் வருது. ஏனென்றால் அவர் ஒவ்வொருவரும் இவரை பற்றி தான் குறிப்பிடுகிறார்கள். அந்த குழுவில அவர்களுக்கு என்னென்ன தேவை, எப்படியெல்லாம் அந்த அவர்களுக்கு அவர் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையுடன் இவர் அந்த அந்த குழுவை அழைத்து சென்று மியான்மார், மொரீசியஸ், ஈழம், கம்போடியா போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். அந்த மொரீசியஸ் என்பதை மறக்கக்கூடாது. அங்குள்ள தமிழர்கள் தமிழ் தமிழ் சார்ந்து தமிழ் கலை கலாச்சாரத்தோடு வாழ்ந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு பேசுகின்ற தமிழில் பேசுகின்ற ஒரு கஷ்டம் இருக்கிறது. அதை மனம் மனம் வந்து அதுக்கு ஒரு பயிற்சி அளிப்பதற்காக பல முயற்சிகள் செய்திருக்கிறார். பின்னர் செம்மொழி மாநாட்டிலே உரையாற்றியிருக்கிறார். சிக்காகோ நகரிலே தமிழ் அந்த தமிழராட்சி மாநாட்டை கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கிட்டத்தட்ட அந்த புத்தக முப்பது ஆண்டு முப்பது நாடுகளுக்கு மேலே சென்றிருக்கின்றார். இவர் அந்த முப்பது நாடுகளுக்கு மேலே சென்றது இவர் சுற்றுலாத்துறைக்காக வேண்டியோ அல்லது சுற்றுலா கடலில் குளித்து ஆற்றிலே நீந்தி அல்லது மலைகளிலே செய்து நட்சத்திர விடுதிகளிலே உணவுன்றக்காக அல்ல. தமிழ் இவர் தன்னை சுடராக இருத்தி கொண்டு தன்னை சுடராக இருத்தி கொண்டு பலருக்கு வெளிச்சம் காட்டியிருக்கிறார் வாழ்வதற்கு. அதாவது தமிழை வளர்ப்பதற்கு வெளிச்சம் காட்டியிருக்கின்றார். உலகம் பூரா இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இருக்கின்ற பொழுது மெல்ல தமிழ் இனி என்ற வசனம் யாருமே பாதிக்கக்கூடாது. மெல்ல தமிழ் இனி என்ற வசனம் இனி பாதிக்கக்கூடாது. விரைவாக தமிழ் வளரும், அடுத்த நூற்றாண்டுக்கு தமிழ் வளரும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஆளுமைகள் வந்து மன்னிக்கோடு நான் எனக்கு தெரியாது. மலேசிய தமிழர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் தெரியும், எங்களுக்கு தெரியும். சி ஐ சாமோதரம் பிள்ளை தொல்காப்பியத்தை ஏட்டிலிருந்து புத்தகத்துக்கு மாற்றினவர், எழுத்தாக மாற்றினவர். ஆறுமுக நாவலர், விபுலானந்த அடிகளார், தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமைகள் இருக்கும் பொழுது எங்களுக்கு இனி எந்த ஒரு பிரச்சனை, தமிழுக்கு எந்த பஞ்சம் இல்லை, தமிழ் மென்மேலும் வளரும். இவர் இவருடைய இதை இவருடைய ஆற்றலை பேசிக்கொண்டே போகலாம். நான் இவருக்காக ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வணிகன், கூடுதலாக மறப்பேன், இதை எல்லாத்தையும் மறந்து விட்டு வந்துட்டேன். எழுதின ஒன்று ரெண்டு வசனங்கள் ஞாபகம் இருக்கு, நான் சொல்றேன் கேட்டுக்கொள்ளுங்க. முத்தமிழே தாயே உலகின் முதன் மொழியே, முத்தமிழே தாயே உலகின் முதன் மொழியே, முதன் மொழியாயினும் முதிராத கன்னி தமிழே, முதன் மொழியாயினும் முதிராத கன்னி தமிழே, தொல்காப்பியன் இலக்கணத்திலும் அகத்தியனின் சொல்லிலும் அகத்தியனின் சொல்லிலும் தொல்காப்பியன் இலக்கணத்திலும் ஔவையின் ஆத்திசூடியிலும் வள்ளுவனின் குறளிலும் ஔவையின் ஆத்திசூடியிலும் வள்ளுவனின் குறளிலும் கம்பனோடு கூத்தனும் காளமேகத்துடன் புகழேந்தியும் கம்பனோடு கூத்தனும் காளமேகத்துடன் புகழேந்தியும் பல தமிழ் புலவர்களும் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். பல தமிழ் புலவர்களும் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். பின்னாளிலே பாரதியும் பாரதிதாசனும் பாரதியும் பாரதிதாசனும் கடலாழத்துக்கும் வான் எல்லைக்கும் தமிழை இட்டுச் சென்றார்கள். கடலாழத்துக்கும் வான் எல்லைக்கும் தமிழை இட்டுச் சென்றார்கள். மலேசிய மண்ணிலே தமிழ் தங்கமாக தமிழ் தங்கமாக தமிழின் தமிழ் புதல்வனாக பிறந்து தமிழ்ச்சங்க தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக நின்று வான் வறண்ட நிலத்துக்கு வான்மழை பெய்தார் போல், வறண்ட நிலத்துக்கு வான்மழை வான்மழை பெய்தார் போல், நீரின்றி வாழுகின்ற நீரின்றி வாழுகின்ற பயிருக்கு நீர் நீர் பாய்ச்சுவதார் போல் தமிழ்ச் சங்கத்திலே தலைவனாக ஏற்று தமிழ் மழை பொழிந்தார். தமிழ்ச் சங்கத்திலே தமிழ தலைவனாக ஏற்று தமிழ் மழை பொழிந்தார். பல தமிழர்களை தமிழர் கலைஞர்களை உருவாக்கினார்.
முஸ்லீம்கள் சரிவாக நாடுகின்ற மலேசியாவிலே, முஸ்லீம்கள் சரிவாக வாழுகின்ற மலேசியாவிலே எங்கே என் தமிழ் அன்னை முக்காடு போட்டு மூலையிலே படுத்து முகாரி பாட் ராகம் பாடிவிடுவாளோ என்று எண்ணியிருந்த வேளையில், முஸ்லீம்கள் சரிவாக வாழுகின்ற ம- மலேசிய நாட்டிலே எங்கே தமிழன்னை முக்காடு போட்டு மூலையிலே படுத்து முகாரி பாடிவிடுவாளோ என்று எண்ணி இருந்த வேளையிலே தமிழுக்கு கோயில் அமைத்து தங்க தேர் தங்க தேர் அமைத்து முப்பத்தி ஆறு பேர் வடம் பிடிக்க தலைமை தேர் சாரதியாய் தமிழகம் சென்றாய். பல பலருடைய எண்ணங்களை உள்ளங்களை வென்றாய். கவி பாடினாய், தமிழ் ஆராய்ச்சி செய்தாய். தமிழகத்துடன் ஈழத்துக்கும் மலேசியத்துக்கும் பல பல நாடுகளுக்கு சென்றாய். உன்னை சுடராக சுடராக எரித்து சூரியனைப் போல் கதிர் பரப்பி தமிழொளி பரப்பினாய். இந்த சிற்றறிவுக்கு உன்னை வாழ்த்துவதற்கு வார்த்தை கிடைக்கவில்லை ஐயனே. வா- வாழ்த்துவதற்கு வ- வார்த்தை கிடைக்கவில்லை, வரிகள் ஒன்றும் தெரியவில்லை. வண்ணமிகு ஓவியமோ வாழுகின்ற காப்பியமோ, வண்ணமிகு ஓவியமோ வாழுகின்ற காப்பியமோ, சாதனை தமிழனோ வரலாற்று தமிழனோ, எப்படி சொல்லி நான் வாழ்த்துவது? நின் உங்களுடைய நின் தமிழ் புலமையா தமிழ் புலமையால் தமிழ் ஆற்றலால் என் இதயம் இளமையாகின்றது. நின் தமிழ் புலமையால் தமிழ் ஆற்றலால் என் இதயம் இளமை இளமையாகின்றது. சிந்தை சிறக்கின்றது, சிறந்தாழ்கின்றது, கரங்கள் குவிக்கின்றன. வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி, பல்லாண்டு வாழ்க.